My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு பிளவுஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நான் வந்து தைச்சிட்டே இருக்கேன். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. லைனிங் துணி ஜாயின் பண்ணி நம்ம வந்து கீழ் பக்கம் மடிச்சு தையல் போட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணணும். இப்போது இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வந்து வரும். அதாவது இந்த ஷோல்டருக்கு போடக்கூடிய ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேராக போடுறதா, இல்லை கழுத்து பக்கம் கிராஸாக போடுறதா, இல்லை ஷோல்ட்ரு பக்கம் கிராஸாக போடுறதா அப்படின்ற டவுட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து பிடிக்கிற மாதிரி வரும். எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து பிடிக்கக்கூடாது. எந்த ப்ளவுஸுக்கு வந்து கழுத்து பக்கம் வந்து கிராஸ் பண்ணி பிடிக்கணும், எந்த ப்ளவுஸுக்கு வந்து கை பக்கம் கிராஸ் பண்ணி பிடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கும் கழுத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டை பொறுத்து தான் ஒரு பிளவுஸ் fitting வந்து பார்த்திங்கன்னா சரியாக அமையிறதும் அமையாததும். இந்த ஷோல்டரில் போடக்கூடிய தையல் வந்து சரியாக போடலைன்னா தான் ஒன்று கழுத்து பக்கம் லூஸ் விழும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அக்குள் பகுதியில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லூஸ் விழும். இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷோல்டருக்கு போடக்கூடிய அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கேஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் மூணு இன்ச்சு தான் வந்து கேஃபே இருக்கும். அதில் போடக்கூடிய ஒரு தையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் வந்து ப்ளவுஸில் வந்து வரும். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்து வந்து பார்க்கலாம். இப்போ ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பேக் சைடு கழுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பேக் சைடு இறக்கி தான் போடுவாங்க. ஃப்ரண்ட்டை விட பேக் சைடு வந்து இறக்கி தான் போடுவாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது இன்ச்சு பத்து இன்ச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து வச்சு தைப்போம். இல்லை சார் நான் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன் டீப் நெக்கு, ஒரு பதிமூணு இன்ச்சு வைக்கிறேன். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸுடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினாலரை தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன்னும் போது கீழே கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். அப்போது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறங்கி வர்றதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் அளவு இழுக்கும்போது, இந்த செஸ்ட் அளவு வந்து இழுக்கும்போது இது வந்து ஓப்பன் ஆகும். அதாவது மேலே இருக்கக்கூடிய ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து கலண்டு போகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகமாக விரியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து கிராஸாக வந்து நிற்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மேலே ரொம்ப மேலேயும் இது ரொம்ப கீழேயும் இருக்கிறதுனால கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து லூஸ் வந்துடும். அப்போது டீப் நெக் வச்சு தைக்கும்போது பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு இன்ச்சு நம்ம வந்து கழுத்து இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கை பக்கம் இருந்து கழுத்து பக்கமாக ஒரு கால் இன்ச்சுக்கு கிராஸாக வந்து தையல் போடணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து நேராக தான் பெரும்பாலும் வந்து கட் பண்ணுவோம்.
ஆனால் தையல் போடும்போது இந்த இடத்துல ஆரம்பித்து இந்த இடத்துல வர வர பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து கிராஸாக தான் வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். சார் நீங்கள் கிராஸாக தையல் போட்டால் கழுத்தினுடைய இறக்கம் நமக்கு வந்து குறையாதா, பேக் சைடுனுடைய இறக்கம் குறையாதா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அளவு வந்து முதல்ல வந்து மார்க் பண்ணிக்கணும். அது டீப் நெக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது, இங்கே தான் வைக்கணும். இந்த இடத்துல இருந்து ஃபுல் லென்த் எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கழுத்தினுடைய இறக்கம் வந்து வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்னுடைய இறக்கத்தையும் நம்ம வந்து வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கழுத்து வந்து கலண்டு போகாது. கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அழுத்தி பிடிக்கும். அதுவும் நிறைய பிடிக்கக்கூடாது, ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் தான் இருக்கணும். அதாவது இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் இறக்கி வந்து பிடிக்கணும். இப்போ நம்ம டீப் நெக்குக்கு பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்கு. இப்போ க்ளோஸ் நெக்குன்னும் போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் ஆகாது. இந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்குன்னும் போது குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நம்ம வந்து கட் பண்ணுவோம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். அப்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து விரியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, டீப் நெக் வைக்கும்போது ஷோல்ட்ரு நல்லா அகலமாக விரியும். க்ளோஸ் நெக் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா விரியாது. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து சேர்த்து வைக்கணும். அதாவது டீப் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு வந்து கம்மியாக வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து விரியும். இதே வந்து க்ளோஸ் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு வந்து அதிகமாக வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளவுஸ் fitting வந்து உக்காரும். அப்போ ஷோல்ட்ரு அதிகமாக வைக்கும்போது இந்த கழுத்தும் நமக்கு விரியாது, ஷோல்டரும் அகலமாக வைக்கிறோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸாக விழும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த க்ளோஸ் நெக் போடுறவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து இந்த அக்குள் பகுதிக்கிட்ட அப்படி கிராஸாக வந்து கோடு விழும். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் கிராஸ் வந்து சரியாக எடுக்காததுனால தான். நீங்கள் க்ளோஸ் நெக் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் காலர் நெக் வச்சாலும் சரி, இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடில் கழுத்து வந்து மேல் பக்கம் ஏற்றி வச்சுட்டோம், ஷோல்டரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக வந்து வைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து கிராஸ் வந்து எடுக்கணும். அதாவது நம்ம வந்து ஷர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸு ஷர்ட்டுக்கு நம்ம வந்து கிராஸ் எடுப்போம். அதாவது இப்போ ஒரு பதினெட்டு இன்ச்சு நாங்கள் வந்து ஷோல்டர் வைக்கிறோன்னா இப்போ கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு போக மிச்சம் இருக்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து ஷர்ட்டுக்கு வந்து நம்ம வந்து கிராஸ் எடுப்போம். ஆனால் ப்ளவுஸுக்கு வந்து அந்த அளவுக்கு எடுக்கணும்னு வந்து அவசியம் கிடையாது. அதுவும் க்ளோஸ் நெக்காக இருந்தால் காலர் வச்சு தைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஷோல்டரில் நம்ம ஒரு இன்ச்சாவது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளோஸ் நெக்கு ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், மேலே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா காலர் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராஸ் வந்து நம்ம ஒரு இன்ச்சாவது எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸாக இருக்கக்கூடிய அந்த சுருக்கம் வந்து நமக்கு வந்து வராது. அந்த கிராஸ் எடுக்காததுனால தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது. இப்போ இல்லை சார், நான் வந்து பேக்கில் ஒரு ரெண்டரை இன்ச்சு நான் வந்து இறக்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு இன்ச்சு எடுக்கணும்னு வந்து அவசியமே கிடையாது.
ஒரு ஆஃப் இன்ச்சு எடுத்தால் போதும். இல்லை சார் நான் வந்து ஒரு நாலு இன்ச்சு தான் சார் பேக் சைடு கழுத்தினுடைய இறக்கம் வைக்கிறேன், ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு வைக்கிறேன் அப்படின்னும் போது ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து குறைக்கலாம். அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து பேக் சைடு வந்து கழுத்து மேலே ஏற்றி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து அதிகமாக நம்ம வந்து எடுக்கிற மாதிரி வரும். எந்த அளவுக்கு கீழே இறக்கிட்டே போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் தையல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வந்து நமக்கு வந்து மேலே ஏறும். இல்லை சார் நான் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெண்டும் ஒரே அளவு தான் சார் வைக்கிறேன், ஃப்ரண்ட்டில் ஆறு இன்ச்சு வைக்கிறேன்னா பேக்கில் ஒரு ஏழு இன்ச்சு வைக்கிறேன் சார், இதுக்கு நான் எப்படி சார் தையல் போட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண தேவையில்ல, தையலை வந்து நேராக வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அது பேக் சைடில் கழுத்து இறக்கம் அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை. அப்படின்னும் போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக வந்து கோடு வந்து போட்டுக்கலாம். இப்படி ப்ளவுஸினுடைய கழுத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் போடக்கூடிய தையல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து பண்ணணும். இப்போ நீங்களே வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும், சார் இவங்களுக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அக்குள் பகுதியில் வந்து சுருக்கம் வந்து நேக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஷோல்டரில் ஒரு கால் இன்ச்சு கிராஸ் எடுக்க வேண்டி வரும். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கால் இன்ச்சை இந்த இடத்துல நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். அதாவது கை ஆமோல் இறக்கம் வந்து அந்த கால் இன்ச்சு கீழே இறக்குற மாதிரி வரும். அப்போது இந்த மேல் பக்கம் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறும், இந்த அக்குள் பகுதியும் கொஞ்சம் மேலே ஏறும். அப்போ பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய துணியை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கும்போது அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய சுருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குறையும். இல்லை சார் எனக்கு எப்படி தைச்சாலுமே வந்து கழுத்து பக்கம் லூஸ் வருது, எனக்கு அக்குள் பகுதியில் சுருக்கம் வந்து வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தையலை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பக்கமாக ஒரு கால் இன்ச்சு கீழ் பக்கம் இறக்கி வந்து தையல் போட்டிங்கன்னா அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகும். இல்லை சார் நான் எப்படி தைச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரே அப்படியே கலண்டே போகுது சார், நான் நேராகவும் போட்டு பார்த்துட்டேன், கிராஸாகவும் போட்டு பார்த்துட்டேன், உள் பக்கமாகவும் போட்டேன், வெளி பக்கமாகவும் போட்டேன், எப்படி போட்டாலும் கழுத்து வந்து வெளியவே கலண்டு போகுது சார் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுல தவறு செஞ்சால் மட்டும்தான் மொத்தமாகவே வந்து ஷோல்டர் வந்து பக்கமாக கை பக்கம் வந்து கலண்டு வந்து போகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து ரொம்ப கம்மியாக கட் பண்ணியிருந்து இந்த கை ஆமோல் ரவுண்டு நல்லா அகலமாக வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் கையினுடைய அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து கை எடுக்கலைன்னா கை வந்து உங்களுக்கு மேலே ஏறாது. கை போடும்போது ப்ளவுஸ் வந்து மேலே ஏறாது. அப்போ என்ன பண்ணும், கை எங்கே நிற்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இழுத்துக்கிட்டு போகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஷோல்டர் வெளியே போகிறதுக்கு காரணம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸினுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து சரியாக வந்து கட் பண்ணணும். அந்த கவர் தட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அகலம் எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சரியாக வந்து பொருந்தலைன்னா இந்த கை வந்து எங்கே நமக்கு நிற்குதோ கை வந்து நம்ம மேலே ஏற்றிடுறோம். கை ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கே போய் கை நிற்கிதோ அங்கே தான் போய் ஷோல்டர் வந்து நிற்குமே தவிர ஷோல்டருக்கு ஏற்றளவுக்கு கை வந்து வராது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து அந்த அக்குள் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இழுத்து பிடிக்கிறதுனால நமக்கு வந்து கை வந்து மேல் பக்கம் ஏறி உக்காரு. இல்லை சார் எனக்கு கம்பல்சரி இந்த ப்ராப்ளம் வருது சார் நான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ப்ளவுஸ் இப்போ உங்களுக்கு தைக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை மட்டும் ஜாயின் பண்ணாதீங்க, மற்ற எல்லாம் கம்பல்சரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் வந்து கை ஜாயின் பண்ணாமல் போட்டு பாருங்கள். அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு எங்கே நிற்குது அப்படின்றத பாருங்கள், பிளவுஸ் fitting எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அப்புறமா திருப்பி கை ஜாயின் பண்ணிட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் போட்டு பார்க்கும்போது ஷோல்ட்ரு வலிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் தான் தவறு செய்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கே வந்து புரியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெத்தேடு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது. இப்போது ஒரு ப்ளவுஸுக்கு ஷோல்ட்ரு வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து தெரிஞ்சிட்டுப்பீங்க. அதே மாதிரி ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண பிறகு நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ண பிறகு இந்த கழுத்து வந்து நேராக இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. அது எப்படி சார் கழுத்து வந்து நேராக வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நம்ம கிராஸ் வந்து எந்த அளவுக்கு தையல் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்து நம்ம வந்து குடஞ்சி நேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி கை ஆம்போல் ரவுண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா we shape வராமல் ரவுண்ட் ஷேப் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். நம்ம ஏற்கனவே பிளவுஸ் வந்து கட் பண்ணி இருந்தாலும் ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து நேராக வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. இல்லைன்னா கழுத்து பக்கம் கூட லேசாக we shape வந்தால் கூட அது fitting வந்து கரெக்டாக உட்காரும். ஆனால் இந்த கை பக்கம் அப்படி லேசாக we shape மாதிரி வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்படி கிராஸாக வந்து வருது அப்படின்னா இதை வந்து லேசாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கணும். இப்படி கட் பண்ணி எடுத்தால் ஷோல்டர் குறையாதா அப்படின்ற ஒரு டவுட்டும் ஒன்று வரும். நீங்கள் கட் பண்ணி எடுக்கலைனாலும் அது ப்ராப்ளமாக தான் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா லேசாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கை ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து சேர்ந்துக்கும். அப்போ பார்த்தா அந்த அமைப்பு வந்து கரெக்டாக உட்காரும்போது ஷோல்டர் கம்மியாக இருந்தாலும் fitting வந்து பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் ஒரு ப்ளவுஸுக்கு ஷோல்டருக்கு நாம் போடக்கூடிய தையல் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நமக்கு பிளவுஸ் fitting எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளவுஸ் நம்ம போடும்போதும் கரெக்டாக வரும். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஷோல்டருக்கு எப்படி தையல் போடணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். அதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அதை வந்து இன்னும் நம்ம வந்து தெளிவுபடுத்தலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.